பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர்கள், முன்னோடிகள், ஆளுமை மிக்கவர்களுக்கு பெயரிலே பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த வரிசையிலே பார்த்தால் தமிழ்நாட்டில் கல்வி கண் திறந்தவர் என்றும் ஏழைகள் பங்காளன் என்றும் போற்றப்படுகிற கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பல்கலைக்கழகம் இருக்கிறது அவர் பெயரிலே. தந்தை பெரியார் பெயரிலே பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள் பெயரிலே மருத்துவ பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல புரட்சித் தலைவர் அவர்கள் பெயரிலே மீன்வள பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டாலும் கூட நேரு பல்கலைக்கழகம், அன்னை இந்திரா காந்தி பல்கலைக்கழகம் என்று பல்வேறு மாநிலங்களிலே மத்திய அரசின் சார்பிலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எல்லோருக்கும் பல்கலைக்கழகம் பெயரிலே இருக்கிற காரணத்தால் ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அவர் பெயரிலே அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் இங்கே நானும் சில நண்பர்களும் விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழே கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறோம். இதற்கு நான் சொல்லப்படுவதற்கு சில காரணங்கள் நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டார்கள். என்னுடைய பார்வையிலே சிலவற்றை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பன்முகத்தன்மை கொண்டவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட பல்கலைக்கழகம் என்பது கல்வியை மேம்படுத்துவதற்கு, தனி மனிதனை மேம்படுத்துவதற்கு, ஆராய்ச்சிகளை கண்டுபிடிப்பதற்கு, நாட்டை வளப்படுத்துவதற்கு என்று பல்கலைக்கழகங்கள் இயங்குகின்றன. அப்படி வரிசையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்விக்கு என்ன செய்தார் என்ற அடிப்படையிலே தான் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் அவரின் பெயரிலே என்று நான் சிலவற்றை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். பேரவைத் தலைவர்கள் அதிக நேரம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை சந்தித்து நாங்கள் ஒரு பள்ளிக்கூடம் துவங்குகிறோம், நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்ட நேரத்தில், நான் சின்ன பையன் படித்து முடிச்சிட்டு இப்போ போய் கேட்ட நேரத்தில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற ஒருவரை அழைத்து கொண்டு வந்த நேரத்தில் அவர் அழைத்து பேசி, தம்பி உடனடியாக வழங்கப்படும் சொன்னார். எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பள்ளிக்கூடம் துவங்கினோம். அதில் நானும் ஒரு ஆசிரியர் நிர்வாக பொறுப்பில் இருந்தேன். அன்று தொட்டு அவர் மறைகின்ற வரையில் அவரிடத்தில் எனக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. இந்த அவையில் அவருக்கும் எனக்கும் கடுமையான வாக்குவாதம் வரும். இப்பொழுதும் கூட இல்லை. ரொம்ப என் குடும்பத்தில் ஒருத்தன் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் சட்டமன்றம் வந்தால் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுவோம். இருந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வார் பெருமையோடு. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் அரசு கல்லூரிகள் துவங்கப்படவில்லை, சுயநிதி கல்லூரிகள் தான் துவங்கப்பட்டு வந்தன. நீண்ட காலத்திற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு அரசு கல்லூரி துவங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
அப்பொழுது நீங்கள் தனியார் கல்லூரி துவங்க அனுமதி கொடுக்குறேன்னாரு. என்கிட்ட பணம் இல்லை, இருந்தாலும் தேவையில்லைன்னு சொன்ன நேரத்தில் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி நலன் கருதி மீண்டும் அரசு கல்லூரிகள் துவக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தேன். அப்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்பு பொன்முடி அவர்கள். அவர் கூப்பிட்டு சொல்றார், பொன்முடி அதை சொல்லி சட்டமாக்குன்னு. உடனே அவர் உடனே மணி என்ன சொல்லுங்கிறாரு. மாண்பு அமைச்சர் அவர்களே, அரசு கல்லூரி துவக்கலாம் என ஏழை மாணவ மாணவர்களின் கல்வி நலன் கருதி அரசு கல்லூரி துவக்கலாம் என கொள்கை முடிவெடுத்து சட்டமாக்கப்படுகிறதுன்னு சொன்ன உடனே எழுதிக்கிட்டு பேரவைத்தலைவர் அனுமதி கோரி அறிமுகப்படுத்தி உடனே நிறைவேற்றி அன்று சொன்னார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை, இந்த ஆண்டு ஐந்து கல்லூரிகள் துவக்கப்படும், அதில் முதல் கல்லூரி அருமை நண்பர் ஜி கே மணி மேட்டூர் தொகுதியில் துவக்கப்படும் சொன்னார். அஞ்சு கல்லூரி. அப்புறம் உடனே சொன்னேன், எங்க திண்டிவனத்தில் எங்கள் ஐயா பேர் அவங்க ஊரில் பொறியியல் கல் அதையும் கொடுத்தார். அதிலிருந்து திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி என்று இன்று வரையில அரசு கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் இங்கே பயிற்சி எல்லாம் தொடங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லை, நாட்டில் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரே தரமான சீரான கட்டணமில்லாத கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்து அதற்கு பெயர் தான் சமச்சீர் கல்வி என்று சொன்னேன். இது எங்கள் மருத்துவரையாவினுடைய கோரிக்கை. சமச்சீர் கல்வின்னு சொன்ன உடனே முத்தமிழர் கலைஞர் சொன்னார், மணி தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் சமச்சீர் கல்வி இல்லைன்னார். அப்புறம் உடனே கேட்டதை ஏற்றுக்கொண்டு முன்னாள் துணைவேந்தர் முத்துக்குமரன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்ட அமைக்கப்படுவதாக அறிவித்தார். அப்போ சொன்னேன், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே, இந்த கமிட்டி போடுறதுன்னா அரசாங்கத்தில் கல்லை தூக்கி கடலில் போடுற மாதிரி அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, இது உண்மையான கமிட்டி செயல்படுன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு ஒரு குழுவை நியமித்தார். முத்துக்குமரன் அறிக்கை பெற்று அதற்கு பிறகு சமச்சீர் கல்வியை அறிவித்தார்கள். முதலாண்டு ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்புன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் எனக்கு ரொம்ப வருத்தமா, முதலமைச்சர் கலைஞர் அவர்களே, இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இது எங்களை சமரசப்படுத்துவதற்கான சமரச கல்வி திட்டமே தவிர சமச்சீர் கல்வி அல்ல என்ன பேசுறேன்னு ரொம்ப கோவப்பட்டார். ரொம்ப கோவம் வந்து, மணி ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க, இது என்ன அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது, திரும்ப பெறுன்னு சொன்னாங்க. ஆர்வத்தில் தான் கேட்ட, தப்பா நினைச்சுக்காதீங்க சொன்ன பிறகு சமச்சீர் கல்வி என்ற திட்டத்தை இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி அவர் கல்விக்கு செய்த சேவை சொன்னோம்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். அந்த அடிப்படையில தான் தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களுக்கும் பல்கலைக்கழகம் அவரவர்கள் பெயரில் இருக்கின்ற நேரத்தில் ஏன் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பன்முக பண்பு கொண்ட கல்விக்கு அரிய சேவையாற்றிய கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் சொன்னேன். நாங்களும் மனமும் வந்து ஒரு பல்கலைக்கழகத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற பெயர் சூட்ட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் தமிழக அரசையும் அன்போடு கேட்டு செய்வீர்கள் என்று வலியுறுத்தி, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் கேட்டு வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்த்தவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒரு பல்கலைக்கழகமாகவே வாழ்ந்த பெரும் தலைவர் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அவரது பெயரால் தமிழகத்திலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்பது இங்கு அனைவரது கோரிக்கையாகவும் உலகம் முழுவதிலும் இருக்கிற தமிழ் மக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் கூட இந்த மாமன்றத்திலே பேசுகிற போது ஒரு சில உறுப்பினர்கள் மகிழ்ந்து மிகச்சிறப்பான முறையிலே பேசுகிறீர்கள் என்று சொல்லுவதுண்டு. அப்போது அவர்கள் காதருகே போய் நான் அடிக்கடி சொல்வேன், நான் படித்தது கலைஞரிடத்தில் என்று சொல்வதுண்டு. மரியாதைக்குரிய அண்ணன் கோகா மணி போன்றவர்கள் வரலாறு அவர்களுக்கு கிடை தந்த வாய்ப்பு எனக்கு இல்லை. மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நான் தொலைதூரத்திலிருந்து அவரை பார்க்கிற ஒரு கடைசி மனிதனாக இருந்திருக்கிறேன். ஆனால் அவரோடு பேசாத நேரமில்லை. அவரது ஒவ்வொரு வார்த்தைகளும் வாழ்க்கையில் பெரும் மன அழுத்தத்தில் ஈராயிரம் ஆண்டு கால வலிகளோடு இருந்த என் போன்றவர்களெல்லாம் இந்த மாமன்றத்திற்கு வருவதற்கு ஒரு நம்பிக்கை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்களது சமூக நீதி அரசியலும் அவர் தந்த தன்னம்பிக்கையும் தான் என்பதை நான் இங்கே பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வெற்றியை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்தும், தோல்வியிலிருந்து எவ்வாறு பாடம் படித்துக் கொள்வது என்பது குறித்தும், வெற்றிக்கும் தோல்விக்கும் எந்த இடைவெளியும் இல்லாமல் இரண்டிலிருந்தும் தன்னை செதுக்கிக் கொள்கிற ஒரு பேராளுமையாக தலைவர் கலைஞர் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். எனக்கு மாத்திரமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களுக்கும் ஒரு மகத்தான இன்ஸ்பிரேஷனாக, ஒரு மாபெரும் பேராசானாக மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விளங்கியிருக்கிறார் என்பதை இந்த மாமன்றத்திலே மீண்டும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனக்கு மேலிடுகிற வியப்பெல்லாம் அரசியல் களத்தில் சாதித்திருக்கிற தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரே தருணத்தில் அரசியல் களத்திலும் அதே சமயத்தில் பண்பாட்டு தளத்திலும் ஒரு மகத்தான சாதனையை செய்திருக்கிற ஒரு பெரும் தலைவராக நான் கலைஞர் அவர்களை பார்க்கிறேன். தமிழ் ஆண்டு, தமிழின் புத்தாண்டு என்ன என்கிற கேள்வி தமிழகத்திலே ஒரு விவாதத்திற்கு வந்தபோது, தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு. சூரியனுடைய இயக்கம் அந்த தெற்கிலிருந்து வடக்காகவும் வடக்கிலிருந்து தெற்காகவும் நகரக்கூடிய அந்த இயக்கத்தின் அடிப்படையிலே இயற்கை சார்ந்து ஒட்டுமொத்த உலக இயக்கங்கள், கோளங்களுடைய கோள்களுடைய இயக்கங்கள் சார்ந்து நம்முடைய முன்னோர்கள் அதை வரையறுத்திருக்கிறார்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, அப்படி சொல்லுகிற தகுதி அதை உலகத்தில் இருக்கிற அத்தனை உலகம் முழுவதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே சொல்லுகிற தகுதி ஒரு தலைவருக்கு உண்டு என்று சொன்னால் இது மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்குத்தான் என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா தலைவர்களுக்கும் இருக்கிறது என்கிற வரிசையிலே கலைஞர் அவர்களை நான் பார்க்கவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிதம்பரத்திலே நந்தனார் குறித்து நான் இந்த மேடை, இந்த அரங்கத்திலே, நம்முடைய மாமன்றத்திலே பல தருணங்களில் சொல்லியிருக்கிறேன். அவர் மாமன்னன் நந்தன் என்கிற அப்படிப்பட்ட ஒரு பார்வை எனக்கு உருவாவதற்கு காரணம், ஒரே ரத்தம் என்கிற ஒரு நூலிலே ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடிய அவரை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிற போது தொடர்வண்டியிலே வந்து அவர் சிதம்பரத்திலே அந்த தொடர்வண்டி நிற்பதாக அந்த கதை வருகிறது. அப்போது அந்த கதாநாயகன் சிந்திப்பதை போன்ற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த அந்த சிந்தனையிலே அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த கேள்வியின் கனமான அந்த கேள்விக்கு இணையாக என்னுடைய ஐம்பது ஆண்டுகால வாழ்க்கையிலே, ஒரு ஆண்டுகால வாழ்க்கையிலே நான் அவ்வளவு கனமான ஒரு கேள்வி இதுவரை எதிர்கொண்டதே இல்லை. அந்த கதாநாயகன் கேட்கிறான், நந்தன் ஓடி வந்து சிவனை வழிபட வேண்டும் என்று நடுத்தருவிலே நின்று புலம்புகிறார். நந்தியை பார்த்து விலகினில் என்று சிவபெருமான் சொல்வதாக அந்த பெரிய புராணம் திலே இடம்பெறுகிறது. அந்த கதாநாயகன் எண்ணிக்கொள்கிறான், நந்தியை பார்த்து ஏன் விலகினில், சற்றே விலகிரும் பிள்ளாய் என்று சிவபெருமான் சொன்னார். நந்தா உள்ளேவா என்றல்லவா அவர் அழைத்திருக்க வேண்டும், நந்தியை ஏன் அவர் விலகியிருக்க சொன்னார் என்கிற அந்த கேள்வி இருக்கிறதே. ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகால வலியை அதைவிட ஒரு சிறப்பான முறையிலே ஒருவரால் புரிந்து கொள்ள முடியாது. அந்த சபால்டர்ன் ஸ்டடிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இன்று உலகம் முழுவதிலும் இருக்கிற மிக முக்கியமான ஸ்டடி என்பது விளிம்பு நிலை மக்களுடைய பார்வையிலே இருந்து பெரிய இலக்கியங்களை, வரலாற்றை பார்ப்பது என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பார்வை கலைஞரிடத்தில் இருந்தது.
ரிலவன்சி என்று சொல்லப்படுகிற போது பல தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் கலைஞருடைய கால பொருத்தப்பாடு என்பது இந்த மண்ணிலே சாதி இருக்கிற வரை, வருணாசிரம தர்மம் என்பது புனிதம் என்கிற என்று சொல்லுகிற சனாதனம் இருக்கிற வரை, சமத்துவம் மலர வேண்டும் என்கிற தாகம் இருக்கிற வரை, உடன்பிறப்பு என்கிற உறவு வளர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற வரை கலைஞர் வாழ்வார், கலைஞர் நம்மை வழிநடத்துவார். ஆகவே ஒரு கல்வியாளர் என்கிற அடிப்படையில் மாத்திரமல்ல, ஒரு மகத்தான சமூக சீர்திருத்தவாதி என்கிற அடிப்படையிலே கலைஞர் பார்வையிலே உலகை பார்க்க வேண்டும், கலைஞர் பார்வையிலே தமிழ் இலக்கியங்களை பார்க்க வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டு காலமாக மறைந்து போன, யாரும் கொண்டாடாமல் ஞாபக மறதி என்கிற புதைகுழியில் அழிந்து போன திருக்குறள் என்கிற இலக்கியத்தை திராவிட இயக்கங்கள் தான் இன்று மீண்டும் தமிழர்களுடைய பொதுமறையாக வெளியே கொண்டு வந்தது. நாம் போற்றி பாடுகிற எந்த மன்னர்களும் அதை கொண்டு வந்து நிறுத்தவில்லை. திராவிட இயக்கமும் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர்களும் தான் திருக்குறளை நமக்கான அடையாளமாக தந்திருக்கிறார். நமக்கான அடையாளமாக திருக்குறளை தந்ததன் மூலமாகத்தான் இன்று உலக அளவிலே தமிழர்கள் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களின் அடையாளத்தை பண்பாட்டு தளத்திலும் மீட்டெடுத்த பெரும் தலைவர் முத்தமிழறிஞர் சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்களின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வலியுறுத்தி அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை.